இயேசு நல்லவர். ஒரு வாலிபன் ஞாயிறு தவறாமல் ஆலயத்துக்கு வருவான். நல்ல பக்தி உள்ளவனாகவும் தேவனை ஆராதிப்பவனாகவும் இருந்தான். சபையின் போதகருக்கு அவன் மீது நல்ல அபிப்பிராயம் உண்டு. திடீரென சில வாரங்கள் அவனை ஆலயத்தில் காண முடியவில்லை. அவன் இருக்கும் இடம் காலியாக இருந்தது. ஆகவே போதகர் அவருடைய வீட்டிற்கு சென்றார். குளிர்காலமானதால் அவன் வீட்டிற்கு வெளியே விறகுகளால் நெருப்பு மூட்டி குளிர் காய்ந்து கொண்டிருந்தான். போதகரை கண்டதும் வரவேற்று நெருப்பின் அருகிலேயே ஒரு நாற்காலியை போட்டான். போதகர் அவனிடம் ஏன் ஆலயத்திற்கு வரவில்லை என்று கேட்டார். நான் ஆலயத்திற்கு வரவில்லை என்றாலும் நான் தனியாக தேவனை துதித்து ஜெபிக்கிறேன். அதனால் எனக்கு ஆலயம் அவசியமில்லை என்று கூறினான். அப்போது போதகர் எரிந்து கொண்டிருந்த ஒரு விறகு குச்சியை நெருப்பிலிருந்து எடுத்து தனியாக வைத்தார். அந்த நெருப்பு மெல்ல அணைந்து அதன் தணலும் குறைந்து விட்டது. அப்போது அந்த வாலிபனிடம், இந்த விறகு குச்சி ஏன் அணைந்து விட்டது என்று கேட்டார். அதற்கு அந்த வாலிபன், இது அடுப்பிலே இல்லாமல் தனியாக வைத்து விட்டீர்கள், அதனால் அணைந்து விட்டது என்று கூறினான். அதற்கு போதகர், இதை போல்தான் உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையும் ஆரம்பத்தில் அடுப்பிலிருந்து குச்சியை எடுத்த போது எரிவது போல இருந்தது. ஆனால் மெல்ல அணைந்து விட்டது. சற்று நேரம் கழித்து மீண்டும் அந்த விறகு குச்சியை நெருப்பிலே வைத்தார். அது மீண்டும் கொழுந்துவிட்டு எரிய ஆரம்பித்தது. எல்லாவற்றையும் வாலிபன் கவனித்துக் கொண்டிருந்தான். உடனே அந்த போதகர் நான் வருகிறேன் என்று சொல்லி கிளம்பினார். அப்பொழுது வாலிபன், ஐயா, நீங்கள் பேசாமலேயே இன்றைக்கு ஒரு உண்மையை எனக்கு புரிய வைத்து விட்டீர். இனி நான் தொடர்ந்து ஆலயத்துக்கு வருவேன் என்று சொன்னான். போதகர் புன்முறுவலோடு விடைபெற்றார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, தேவனுடைய வசனம் இப்படியாக சொல்லுகிறது. சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டுவிடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். நாளானது சமீபித்து வர உகிறதை எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும். ஆலயத்திற்கு தவறாமல் செல்வோம்.